எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Sanjayum Naanum vlog channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது, ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்ததும் அந்த பொண்ணுக்கு முதல் ஒரு வருஷத்தில் நம்ம சில முறைகளெல்லாம் செய்வோம். சித்திரை, ஆடி, தீபாவளி இந்த மாதிரி. இந்த பழக்க வழக்கம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ஊருக்கும் மாறுபடும். இது திருநெல்வேலியில் எந்த மாதிரி பண்ணுவாங்க அப்படின்றத பற்றி தான். திருநெல்வேலியில் பிறந்து வளர்ந்து சென்னையில் இப்போ இருக்கிற என்னோடய சம்மந்தி தான் நமக்கு அவங்களுக்கு கவனம் இருக்கிற வரைக்கும் அந்த ப முறைகளெல்லாம் நம்மளோட ஷேர் பண்ண போகிறாங்க. அதுதான் இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணதும் அந்த ஒரு வருஷத்துக்கு செய்யக்கூடிய முறைகளெல்லாம் எங்களுக்கு சொல்லுங்கள். நானும் வியூவர்ஸ் கூட சேர்த்து தெரிஞ்சுக்கிறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீடியோ ஃபுல்லாக பாருங்க.
ஆ பேசுகிறேன்.
இன்றைக்கி வந்து நம்ம இந்துக்களில் வந்து சித்திரை வருஷ பரப்புன்ட்டு ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி இருக்குங்க.
ம்
எப்படின்னா புது பொண்ணுங்களை கட்டி கொடுத்தா சித்திரை மாதம் வந்து அவல் பெட்டி கொடுக்கணுங்க. உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கும்.
அவல் பெட்டினா என்னன்னு சொல்லுங்கள். எனக்குமே அதெல்லாம் சரியாக தெரியாது.
பெட்டி வந்து அவலுங்க, நம்ம நெல்லில் நெல்லை வறுத்துட்டு அதை உலக்கி வச்சு இடித்து இது பண்ணுவாங்க. இப்போ மிஷின்லேயே ரெடி பண்ணுறாங்க. இப்போ அவல் வந்து அந்த அவலை வந்து இருபத்தோரு படி அவல் கொடுக்கணும். புது பெட்டி வாங்கி கொடுக்கணும். இப்போ வந்து குத்துமணி கூட கொடுக்குறாங்க.
ஓகே.
நார் பெட்டி, நாரில் பின்னுறது அந்த பெட்டியில் கொடுப்பாங்க.
ம் ம்
இப்போ இப்போது குத்துமணியில் கொடுக்குறாங்க. ஸ்டீல் குத்துமணிலையோ பித்தளை குத்துமணிலையோ இருபத்தோரு அடி அவல், கருப்பட்டி, உடச்ச கடலை, தேங்காய் இவ்வளவும் கொண்டு கொடுக்கணுங்க.
ம் ம்
பொண்ணு வீட்டுக்காரங்க மாப்பிள்ளை கொண்டு கொடுக்கணும்.
ம்
இவ்வளோ சித்திரை வருஷம் நாளைக்குன்னா நாலு நாளைக்கு முன்னாடி இதை கொண்டு கொடுத்துடணும். அவங்க வீட்டில் நம்ம மாப்பிள்ளை கொண்டு கொடுத்துடணுங்க.
சரி.
அவங்க விட்டுட்டு அதுக்கப்புறம் இதான் சித்திரை வருஷங்க முறை தான்.
சித்திரை இது முடிஞ்சது. இப்போ ஆடிக்கு என்ன பழக்கம்? அந்த பழக்கத்தை சொல்லுங்கள்.
ஆடிக்கு வந்து பழக்கம் வந்து திருநெல்வேலியில் எப்படி பழக்கம்னா, உங்களுக்கு வந்து பொண்ணு புது பொண்ணு மாப்பிள்ளைங்களுக்கு செய்வாங்க ஆடி வருஷன்னு சொல்லிட்டு பெண்ணு வீட்டில் இருந்து வருஷம் கொடுக்கணும். ஆடிக்கு வந்து எல்லா பருப்பு, என்ன பருப்பு இது, பச்சை பருப்பு, சிறுபயிறு, இந்த மாதிரி எல்லா பயிரும் ஒரு நாலு அஞ்சு தினுசு பயிர் பருப்புகள் இருக்குங்க. அந்த பருப்பெல்லாம் வாங்கி வறுத்து கருப்பட்டி, தேங்காய் எல்லாம் வெல்லமெல்லாம் வாங்கி கொண்டு அவங்களுக்கு கொண்டு கொடுக்கணுங்க. பெண் வீட்டில் வந்து மாப்பிள்ளை வந்து கொடுக்கணும். அவங்க வீட்டில் பெண் வீட்லேயும் ஒரு நாளைக்கு வடை பாயசத்தோடு கொடுத்து அதெல்லாம் கொடுத்து அவங்க வீட்டில் வந்து விடுவாங்க. ஆடி மாதம் வந்து மாப்பிள்ளை வந்து அழைச்சிட்டு வந்துடுவாங்க. இதுக்கு முன்னாடியே ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் தான் வச்சுப்பாங்க. அப்புறம் மாப்பிள்ளை வந்து வீட்டில் கொண்டு பலகாரத்தோடு கொண்டு விட்டுட்டு வருவாங்க.
இங்கே வந்து சென்னையில் ஒரு மாதம், அந்த ஆடி மாதம் ஃபுல்லாகவே பொண்ணு வீட்டில் தான் இருக்கும் பொண்ணு. ஆனால் இங்கே உங்கள் உங்கள் ஊரில்
சென்னையில் அப்படி இருக்காங்க. அங்கே திருநெல்வேலியில் வந்து ஒரு பத்து பதினஞ்சு நாள் தான் வச்சுப்பாங்க. அதுக்கு மேலே வச்சுக்க மாட்டாங்க.
பத்து ஆ
புது ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுக்கணும் அவங்களுக்கு.
ம்
வாங்கி கொடுத்து அங்கே விட்டு வந்துடுவாங்க, அவ்வளோதான்.
சித்திரை முடிஞ்சது, ஆடி முடிஞ்சது. தீபாவளிக்கு என்ன பழக்க வழக்கங்கள்?
தீபாவளி பழக்கம் வந்து திருநெல்வேலியில் வந்து புது பொண்ணு மாப்பிள்ளைங்களுக்கு வந்து பெண் வீட்டிலேருந்து அழைச்சிட்டு போயிடுவாங்க, மாப்பிள்ளை வீட்டிலேருந்து அழைச்சிட்டு போயிடுவாங்க. ஆ மாப்பிள்ளை வீட்டிலேருந்து பொண்ணு மாப்பிள்ளைலாம் அழைச்சிட்டு போயிடுவாங்க பெண் வீட்டுக்கு. அவங்க வீட்டில் வந்து பலகாரம் செய்யணும். ஃபஸ்ட்டு தீபாவளி அன்னைக்கு காலையில் அஞ்சு மணிக்கே மாப்பிள்ளை வீட்டுக்கு பலகாரம் கொடுக்கணும். பொண்ணு மாப்பிள்ளையும் பொண்ணு வீட்டில் தான் இருக்கணும்.
ஓ, பொண்ணு வீட்டில் இருக்கணும்.
பொண்ணு வீட்டில் தான் இருக்கணும்.
ம் ம்
மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்து நீங்கள் வடை, மசால் வடை, மெது வடை, இது பச்சி, என்னென்ன பலகாரம் உண்டோ அவ்வளவும் பாத்திரத்தில் செஞ்சு அஞ்சு மணிக்கெல்லாம் மாப்பிள்ளை வீட்டுக்கு கொடுத்து விடணும்.
ஊர்லெல்லாம் இருந்தால் என்ன பண்ணுறது? உள்ளூர்லேயே பொண்ணு கொடுத்தா பரவாயில்ல.
உள்ளூர்லேயே பொண்ணு கொடுத்தா கொடுக்கலாம், இல்லையா நீங்கள் தீபாவளிக்கு எப்போ கொண்டு பொண்ணு மாப்பிள்ளைய மாப்பிள்ளை வீட்டை விடுவீங்க அப்போ கொடுத்து விடணும்.
ஆ, இதெல்லாம் செய்து கொண்டு போய் கொடுக்கணும்.
இதெல்லாம் செஞ்சு கண்டிப்பாக கொடுத்து விடணும்.
நாங்கள் உள்ளூர்லேயே கொடுத்துட்டோம், அதனால் உங்களுக்கு கொண்டு வந்து எல்லாமே கொடுத்துட்டோம்.
அங்கே உள்ளூரில் இருக்கிறதுனால கொடுத்துருவாங்க. இல்லைன்னா அசல் இருந்தால் முறுக்கு, அதிரசம், நமக்கு வடை முதற்கொண்டு அஞ்சு மணி அது கொடுக்க முடியாது அந்த மாதிரி.
ஆ, ஆமாம் ஆமாம். ஆ
அதனால் ஊர் விட்டு விழுந்தனால நீங்கள் முறுக்கு அதிரசம் மட்டும் அது அது மட்டும் கொடுத்தா போதுங்க.
ம் பலகாரம் கொடுத்துட்டு பொண்ணு வீட்டில் மாப்பிள்ளைக்கு என்ன மரியாதை செய்யணும்?
ஆமாம், அவ்வளோதாங்க. புது ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுக்கணும். வீட்டில் வந்து மரியாதை வந்து என்ன செய்யணும்னா புது ட்ரெஸ்ஸு பொண்ணு மாப்பிள்ளைக்கு புது ட்ரெஸ்ஸு வாங்கி கொடுப்பாங்க. மோதிரம் போடுவாங்க மோதிரம் போடுவாங்க, செயின் போடுறவங்க செயின் போடுவாங்க. அவங்கவுங்க வசதி தக்கன செய்வாங்க.
செய்திருவாங்க.
ஆமாங்க.
நெக்ஸ்ட் உங்களுக்கு வேறு என்ன விசேஷம் வரும்? ஐப்பசி முடிஞ்சது இல்லையா, தீபாவளி.
முடிஞ்சு கார்த்திகை தீபம் வருங்க.
தீபத்துக்கு என்ன பழக்கம்?
கார்த்திகை தீபத்துக்கு வந்து கார்த்திகை மாதம் கொழுக்கட்டை வைக்கணுங்க.
ம்
கொழுக்கட்டை வேக வைக்கிறதுக்கு வந்து மாவு, வெல்லம், பனை வெல்லம், மாவு பனை வெல்லம் கொடுக்கணுங்க.
ம்
அதுக்கு உண்டான பொருள் எல்லாமே எள்ளு போடணும். எள்ளு வா கொடுக்கக்கூடாது, காசு கொடுத்துடணும் அவங்களுக்கு.
எள்ளு கொடுக்கக்கூடாது.
எள்ளு கொடுக்கக்கூடாது, அதனால காசு கொடுத்துடணும்.
சரி. ஆ
அந்த ஏலக்காய் மற்ற பொருள் எல்லாமே நீங்கள் வாங்கி கொடுக்கணும் கொழுக்கட்டைக்கு. அப்புறம் வந்து பித்தளை விளக்கு, அகல் விளக்கு மாதிரி பித்தளை விளக்கு, மண் விளக்கு, அந்த விளக்குகள்லாம் வாங்கி கொடுப்பாங்க.
ம்
இருபத்தோரு விளக்கு வாங்கி கொடுப்பாங்க அகல் விளக்கு. அந்த பித்தளையிலையும் வாங்கி கொடுப்பாங்க.
ம்
வாங்கி கொடுத்து இதை மட்டும் வாங்கி கொடுத்து நாளைக்கு கார்த்திகை தீபம்னா ரெண்டு நாளைக்கு முன்ன கூட்டியே கொண்டு கொடுத்துட்டு வந்துடுவாங்க.
ம் ம்
அவங்க அவங்க வீட்டில் அவங்க சாமி கும்பிடுவாங்க.
ஆ சரி.
கார்த்திகை பொரி,
கார்த்திகை பொரி எப்படி செய்வாங்க?
கார்த்திகை பொரி வந்துங்க கடையிலேருந்து பொரி வேண்டாம், கார்த்திகை பொரின்னு நம்ம கேட்கணும் கடையில். கார்த்திகை பொரி கொடுப்பாங்க.
ம்
அப்புறம் வந்து வெல்லம் காய்ச்சணும்.
ம்
தண்ணி கம்மியாக ஊற்றிட்டு நல்லா பாவு காய்ச்சிட்டு ஏலஞ்சுக்கு தட்டி போட்டுட்டு இந்த பொரியை வந்து சூட்டோட விரவி பொத்தி அமுக்கி வச்சுருவாங்க. சில பேர் நல்லா உருண்டையாக பிடிப்பாங்க.
ம்
பிடிச்சா ரொம்ப நல்ல தேங்காய் தேங்காய் பல் பல்லாக கீறி போடுவாங்க. அந்த பொரி உருண்டைக்கு போட்டு பிடிச்சி உருட்டி வச்சிட்டாங்கன்னா அது மாத கணக்கில் அப்படி இருக்கும். சாதாரண நாள் கூட சாப்பிட்டுக்கலாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க.
ரொம்ப அழகாக சொன்னீங்க. ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தா திருநெல்வேலி வழக்கப்படி அடுத்து வர ஒவ்வொரு பண்டிகைக்கும் அந்த ஒரு வருஷத்தில் என்னெல்லாம் பழக்கம் செய்யணும் அப்படின்றத பற்றி ரொம்ப அழகாக சொன்னாங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். திருநெல்வேலி வழக்கப்படி ஒரு கல்யாணம் ஆன பொண்ணு மாப்பிள்ளைக்கு தைப்பொங்கலுக்கு என்ன மாதிரி சீர் செய்யணும் அப்படின்றத நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன். எண்டு கார்டில் லிங்க் கொடுக்குறேன், டைம் இருக்கிறப்ப செக் பண்ணுங்கள்.
ஹாய், வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அவங்க சொல்கிற மாதிரி செய்துருங்க. இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு நம்ம மீட் பண்ணுவோம். Thank you.